உனக்கு கதைக்க முடியாது, விட்டவோ. நீங்கள் ஒரு கதை சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு கதை சொல்கிறீங்க.
அதை கூட பார்க்கல, பார்த்தா தான் விதைக்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த காணி விதைக்கல. அது ஏனென்றால் இந்த அதுக்கு போய் மிஷினை கொண்டு போயிடுவாங்க கோர்ட்டுக்கு.
இப்போ பல தமிழர்கள் சோசியல் மீடியால தலைவர் பிரபாகரன் அவர்களோட இவரை ஒப்பிடினம், அது சரியா ஏற்றுக்கொள்ள?
இல்லை.
எங்களிடத்துல விலைப்பாடு 70 ரூபா முட்டை.
இன்னும் குறைக்க இல்லை.
நாங்கள் கெட்ட மாதிரி எவனும் கிடையாது தமிழனை நம்பி.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
புதுசா ஒரு ஜனாதிபதியாக வந்திருக்கிறார் ஐயா, பொறுங்கோ ஐயா வாரர். தெரியும். விலை மாற்றங்களை பற்றி நினைக்கிறீங்க?
விலை மாற்றம் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இந்த கடைகள் இருக்குல்ல, இந்த கடையில் உள்ள பிரச்சனைகளை முதல்ல நீக்கணும்.
ஓ, என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை? ஒரே
இனி இல்லையண்டா இன்றைக்கு ஒரு நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லாத சனமும் இங்கே இருக்கு, நிறைய இருக்கு.
ஓகே.
அதுகளை எல்லாம் பார்க்க சரியான கர்மம்.
கிளிநொச்சி மாவட்டம் AKDன்னு சொல்லி ஒரு குரூப் ஒன்று திறந்து அதில் என்னையும் ஆட் பண்ணி அதில் ஒரு இது ஒன்று.
பார்த்தீங்கன்னா ஜேவிபி இந்த பழைய முகம் வந்து இப்படி இல்லை, அதாவது விமல்
இல்லை இல்லை, அது எல்லாம் கடந்த காலத்து கதைகள் கதைக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் அப்போ எல்டிடியை பொறுத்தவரையிலையும் நாங்கள் இப்போ
மக்கள் தலைவரோட ஒப்பிட்டு அவரை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க.
நல்ல மாதிரி கதைக்கணும்.
ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பூநகரியில் நிற்கிறோம். எல்லாருக்கும் தெரியும் இலங்கையின் ஜனாதிபதி அவர்களை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்களுக்கு கேட்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது அதுக்கு பூநகரி மக்களின் முடிவுகள் எல்லாம் என்னமா இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ போகலாம். இந்த வீடியோ என்னமா அமைன்னு சொல்லி பார்க்கலாம். வணக்கம்.
சொல்லுங்க.
சிவப்பு உடுப்பு போட்டிருக்கீங்க நீங்க, என்ன
சிவப்பு? ஓகே ஓகே, அப்படின்னு வைங்கண்ணா. ஓகே, ஆனால் நான் சரியான கதையை தான் சொல்லுவேன். அது அனுராவுக்கு சப்போர்ட்டாக இருக்கலாம், யாருக்கும் சப்போர்ட்டாக இருக்கலாம். இப்போ ஓடிக்கொண்ட அரசாங்கத்தில் வந்து இவ்வளோ இறுக்கத்தை கொண்டு வர்றது வந்து காலப்போக்கில் சின்ன நேரம் சிக்கலை கொடுக்கலாம். அல்ல மக்கள் ஒற்றுமை இருந்தால் அது சரியாக நடக்கலாம்.
ஓகே, அந்த அடிச்சவன் விட்ட மாதிரி ஆகிடும்.
ரைட். என்ன சொல்லுவாங்க, ஒரு அரசாங்கம் ஒரு சின்ன விஷயத்தை இருக்கலாம் கொள்ளலாம். இப்போ இவ்வளோ வாகனத்தை பறிச்சு இருக்குது, அப்போ அவ்வளோ வாகனம் இவ்வளோ காலம் ஓடித்தான் ஐயா இருக்கு.
உண்மை என்ன?
அப்போ அந்த ஒரு ஆத்வேகம், அந்த அனுபவசாலியின் ஆத்வேகம் வந்து இவரை பாதிக்கிறதுக்கு சான்ஸ்கள் எவ்வளோ பேரை பகைச்சிக்க சொல்லுங்க. ஜனாதிபதியாக வரலாம், ஆனால் அந்த பகை பண்ணுறது வந்து வாழ விட.
சரி, இப்போ இவர் இப்போ ஜனாதிபதியாக வந்து
இல்லை, எங்களுக்கு சந்தோஷம் தான். இப்போ நல்லா நடந்தால் இறுக்கமாக அவர் நடைமுறையில் வச்சு இந்த ரெண்டு கேட்டால் மக்கள் எல்லாருக்குமே நல்ல சந்தோஷம். ஏன்னு கேட்டால் முழு சாமானும் மலியும், சூப்பராக வாழலாம். ஆனால் அவருக்கு இறுக்கம் பெறுமோன்றது சிக்கல் இருக்கு. இவ்வளோ தூரம் நாங்கள் இருக்கைக்குள்ள ஒரு நிர்வாகத்தை உருக்கொண்டு பெரியக்குள்ள ஒரு சரியான ஒரு முரண்பாடு கொழும்புல உருவா. இப்போ 10 பேர் இருக்கிற இடத்துல 100 பேர் அங்கால நிற்பான் எதிர்ப்புக்கு. அப்போ இப்படி ஒரு கட்டமாக இருக்குது. அது கள்ளமாக இருந்தோ என்னமாக இருந்தோ வாகனத்தை அவன் செலுத்திக்கான். இவ்வளோ காலம் அரசாங்க காசில் எடுத்து ஓடிக்கான். அப்போ அவன் அந்த இதை கண்டவன், சொகுசை கண்டவன் கொஞ்சம் கர்வமாக தான் இருக்கும். ஓமே இல்லையா, கொஞ்சம் ஆத்வேகமாக தான் இருப்பான்.
ம்.
இப்போ அவைகளுக்கும் நிறைய ஆட்கள் இருக்கும். இப்போ ஒரு எம்பி என்றால் அவனுக்குள்ள எவ்வளோ பேர் இருப்பாங்க சொல்லுங்க, சப்போர்ட். அப்படி பிரச்சனைகள் இருக்கும். அப்படி பிரச்சனைக்குங்கிற ஜனாதிபதி முட்டு கொடுக்கும், கொடுத்து ஆட்சியை கொண்டு வாரண்டா வேறிக்கும்.
நாங்கள் தமிழ் தேசியத்தை நோக்கி இவ்வளவு காலம் பயணிச்சு கொண்டு வந்த நாங்கள் இப்ப ஒரு சிங்கள கட்சி இவங்களுக்கு நாங்க வாக்கு செலுத்துறதால எங்க தமிழ் தேசியம் எந்த வகையில பாதிக்கும், இல்லாட்டி பாதிக்குமா?
எஸ், அதில் உதுவளுடைய கணிப்பிட செய்ய முடியாதப்ப ஏன்னு கேட்டால் எங்கட தமிழாக்கள் வந்து நீங்கள் ஒரு ஆளை கொண்டே விடுங்க, ஒரு ஆளாக கதைச்சு கொண்டே விடுங்க, அதுதான் எனக்கு வேணும். அதாவது இத்தனை ஆக்கள் எம்பிஏ இதெல்லாம் இருக்குல்ல, ஒரு கதை தமிழனுக்கு ஒரு பிரச்சனை, அது சுமந்திரனா இருந்தானே இவராக இருந்தானே இவராக இருந்தானே ஒரு கதை தான் சொல்லும், மற்ற எல்லாரும் பின்னால் நிற்கும்.
ஓ
இது அப்படி என்ன இருக்கு?
ஓகே.
நீங்கள் ஒரு கதை சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு கதை சொல்கிறீங்க, நான் போய் ஒரு கதை சொல்கிறேன், இப்படி பிரச்சனை தீர்க்கலாமோ? ஒரு இனத்தின் பிரச்சனை இப்படி தீர்க்கலாமோ? சுமந்திரன்டா சுமந்திரன் மட்டும் கதை, உனக்கு கதைக்க முடியாது விட்டவோ அடுத்தவனை போடு. அண்ணா ஒரு கதை தானே சொல்லுவோம். எங்கள் தமிழ் மக்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இப்படி ஒரு இறுக்கம் இருக்குன்னு ஒரே வசனத்தில் 50 பேரும் 50 பேரும் பின்னுக்கு நீ அல்ல நீ சொல்ல போறியா முன்ன போய் சொல்லு. இந்த ஆளாள போய் இவருக்கு ஒரு கதை அவருக்கு ஒரு கதை சொல்லி எந்த ஒரு நிர்வாகமும் சரியா உங்களுக்கு பதில் தரப்போறது இல்லை. அது சொல்லுவாங்க, ஆட்சிக்கு வேறே சொல்லுவாங்க. அது அவனை ஆற்று எல்லாம் உண்டா இந்த ஜனாதிபதி போல எவனுமே சொல்லு. இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் இதுதான் ஆபத்து பிடிச்ச விளையா எது என்றால் அங்கே நின்று அங்கே நின்று கதைக்கலாம். இது எப்படி ஒரு சிக்கலுக்கு பெரும் பாருங்க. எல்லாத்தையும் முறுக்கி கொண்டு வந்து வச்சுட்டு பேந்து தள்ளி விட்டா எப்படி இருக்கும்?
ஓ ஓ உண்மை.
அவங்களெல்லாம் நீல கொண்டுட்டு தள்ளுவான். அரசியல் அப்படித்தானப்ப விடைக்குள்ள எல்லாத்தையும் நாங்கள் கூட்டுறோம் தான் பெறுவான், பேந்து தள்ளுறோம்.
ம்.
ஏமாற்றப்படக்கூடாது. நீங்கள் அரசியலாக இருக்கிற நாங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து நிற்கிறோம். தமிழனுக்கு சரி அப்படி ஒரு சுதந்திரத்தை தருவார், அப்படி ஒரு அனுமதியை தருவாருன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்து நிற்கிறோம். ஆனால் அது சாத்தியப்படுமா சொல்லுங்க? சாத்தியப்படும். அது நல்லா கதைக்கிறார் இல்லையோன்னு இல்லை. நூலகத்துக்கு எல்லாமே நெருப்பை வச்சிங்க, அது இது நீங்கள்லாம் பயங்கராத வளர்ச்சிங்க, அதை வளர்த்தீங்க, அவனெல்லாம் பேசாதான் பேந்தூர்வன் மைக்கில் சொல்கிறான், இவற்றை சொந்தக்காரரானா அதை கொளுத்தின்
ஆ ஆ.
பேந்தூர்வன் இந்த ஃபோனில் சொல்கிறான்னு அதை குழப்பறதுக்கும் சொல்லுவாங்க. ஆனால் ஜனாதிபதி என்ன பிடிச்சிருக்கேன்னு எங்களுக்கு அவர்கிட்ட கதை வசனம் நல்லா இருக்கு.
ஓ, செயற்பாடை பார்த்தா தான் தெரியும்.
ஆனால் சரி அங்கே இன்னும் ஒரு வருஷம் அல்ல ஒரு 1.5 வருஷம் போனால் தானே இவர் காலால் தள்ளுறாரா இல்லை மூக்கால் தள்ளுறாரான்றதை வந்து ஜனாதிபதியை நாங்கள் போட்டுறோம். ஏன்னு கேட்டால் இவ்வளோ காலம் இப்படி ஒரு கதை வசனத்தை இவனும் சொல்லுவேன், இது இந்த ஆள் சொல்லுது, முதல் 2-3 விஷயத்தை செய்தும் போட்டு.
ம். ஓகே. இப்ப பல தமிழர்கள் சோசியல் மீடியால தலைவர் பிரபாகரன் அவர்களோட இவரை ஒப்பிடினம். அது சரியா ஏற்றுக்கொள்றீங்களா?
இல்லை இல்லை, அதை நாங்கள் இப்போ ஏற்றுக்கொள்ளல, அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இப்போ அன்னையோட வந்து நாங்கள் இவரை ஏற்றுக்கொள்றதுக்கு வந்து சாத்தியப்படாதன்னு. அது நான் இப்போ சொன்னேன், அதான் சொன்னேன், ஒரு வருஷம் 1.5 வருஷம் இவற்றை ஆட்சியில் வந்து இவற்றை கட்டமைப்பு இப்படி போ திடீரென்று நாங்கள் செய்யலாம் உண்ட. இப்போ நீங்கள் நினைக்கிறீங்களோ கொழும்புல முழு எம்பி மேலே அவங்க எல்லாம் மனதுக்கு யோஜனை ரணிலே சொல்லிக்க அந்த சும்மா பகுடி கட்டமாக போடுறான். இப்படி அரசியல் அரசாங்கம் நடத்த முடியாது, இப்படி இருக்கமா. அப்போ அப்படி ஒரு பிரச்சனைகள் இருக்குது. அன்னையோட ஒப்பிடையில் அது அது வேறு விஷயம் என்ன, இது வேறு விஷயம் என்ன, இது அப்படி என்ன இவர் ஒரு 5-10 வருஷம் போகணும் அந்த ஸ்டாண்டர்டுக்கு நாங்கள் எடுக்கிறேன்னு கேட்டால் சும்மா பல பேர் பத்து சொல்லுவான், சும்மா அவர் சொல்லுவான் அண்ணன் இந்த இதுக்கு வந்துட்டான் அதுக்கு வந்துட்டான் இதுக்கு வந்து அப்படி இல்லை. அவர் வந்து அவர் தண்ணி அர்ப்பணித்து ஒரு இனத்துக்கான இவர் அரசாங்கம் ஆளை வந்து நிற்க.
புதுசா ஒரு ஜனாதிபதி வந்திருக்கிறார், அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இப்போ மாதிரி தான் நல்லா செய்வார் போல. அப்படி தொடர்ந்து இருந்தால் நல்லா இருக்கு.
ஓகே. அவர் இப்போ ஊழலை ஒழிக்கிறேன் லஞ்சத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி இதாண்டி இருக்கிறார், அதெல்லாம் பார்க்குறீங்களா அண்ணா டிவிகளில்?
அதெல்லாம் பார்க்குறோன்னா அது நடைமுறைக்கு அப்படி வரும்னு தான் நினைக்கிறேன். அவர் அப்படி செய்வார், அவர் அப்படி செய்கிறதா நான் இப்போ சொல்லியிருக்கிறார்.
ஆ,
அப்படியே நடைமுறைக்கு வந்தால் நல்ல, அப்படி ஒரு ஆட்சி அமைகிறதா நல்ல எங்களை இந்த நாட்டை பொறுத்தவரை.
இப்போ விலை மாற்றங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை மாற்றங்கள் இல்லை, அப்படி தொடர்ந்து இப்படி படிப்படியாக வரும். அந்த ஒரு அடிப்படை விலைக்கு வந்துட்டுன்னா எல்லாமே ஓகே ஆகும்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ சொல்லுங்க. நல்ல விஷயம் தான் செய்துட்டுருக்கிறார்.
ஓ
அதால் நாங்களும் இப்போ இந்த காணிக்கு கூட பிறத்து கல் வச்சுட்டார்.
ஆ
அப்போ போய் எழுதி வச்சு கேட்க உறுதி இருக்குதானே வந்து கதைக்கு பார்க்குறேன் காணியன்னு சொன்னார்.
ஆ
அதை கூட பார்க்கல, பார்த்தா தான் விதைக்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த காணி விதைக்கல.
ஓ,
அது ஏனென்றால் இப்போ இந்த அதுக்கு போய் மிஷினை கொண்டு போயிடுவாங்க கோர்ட்டுக்கு. அப்படி ஆ ஆ
இனித்தானே இவங்க எல்லாம் திருந்துவாங்க, இனித்தான் டைம் இருக்குது. பொருளாதாரத்தை முன்னேற்றம் பொருளாதாரத்தை முன்னேற்றம்னு சொல்லி விதைக்கிறதுக்கு ஒரு காணியை என்ன கூட கொடுக்குறாங்களே இல்லைன்னா என்னண்டு?
எங்க சொந்த உறுதி காணி.
அதுதான்
முன்னேற்றம் வந்து நாட்டை அழைச்சி தான் மிச்சம். இப்போ இதுதான் சீராக அமையுது ஒரு ஆட்சி வந்து.
அப்படி இல்லாட்டி லஞ்சம். அப்படி இல்லாட்டி லஞ்சம் கொடுத்தா தான் சரி வரும்.
உண்மைதான்.
இங்கே அல்லது ஒன்றும் சரி வராது.
எல்லாம் பிடிச்சி போடத்தானே போறாங்க பாப்போம், போட்டானே இல்லை.
ஆ அரசாங்க உத்தியோகத்தர் முழுக்க லஞ்சம் தான் இப்போ. ஆ
அது ஒரு மாற்றணும். அந்த அதை சரியான நடைமுறையை கொண்டு வரணும். இந்த நடைமுறை அப்படி தொடர்ந்து நீடிச்சா தான் நல்ல.
அப்படி இல்லாட்டி அலுவலர் சந்திக்க போனால் எனக்கு இப்போ நேரம் இல்லை, அது புற பாப்போம் பண்ணு வேணும் அப்படின்னு சொல்லிடும்.
ஆ அப்படின்னு சொல்லினா சரி ஐயா.
ஓ சரி.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
புதுசா ஒரு ஜனாதிபதி வந்திருக்கிறார் ஐயா, பொறுங்கோ ஐயா வாரன். சரியா? விலை மாற்றங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
விலை மாற்றம் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இந்த கடைகள் இருக்குல்ல, இந்த கடையில் உள்ள பிரச்சனைகளை முதல்ல நீக்கவும்.
ஓ, என்ன பிரச்சனைங்க அப்படி?
என்ன பிரச்சனை? ஒரே விலைன்னு சொன்னால் எக்கச்சக்கமான விலை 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 ஒரே விலை இல்லை, விற்கலையே, அப்படி விற்கிறது இல்லை.
ஏன் எல்லா இடம் ஒரே விலை தானே விற்கணும்? இங்க அப்படி இல்லையா?
இங்கே அப்படி இல்லை, 80 பக்கம் விற்றுட்டு போக வேண்டியா.
ஆ ஓகே ஓகே.
ஓ இது பிள்ளைய
அப்படி என்னென்ன சாமான்களுக்கு விலை ஏத்துறாங்க சொல்லுங்க கொஞ்சம் சாமானு.
எல்லா சாமானுக்கும் விலை தான். ஓ என்ன அரிசி
மற்றது அடித்த சாமான் பிரி அடித்ததோடு செய்யலாம் தானே.
ஓ, அது அப்படித்தான் இருக்குது என்ன?
விலையில அந்த விலையிலோட தருவாங்க, தரது அந்த விலை உள்ளபடி தருவாங்க.
ஆ ஓகே.
மற்றது இந்த அரிசி சீனி மாவு இருக்குது, நாங்கள் நினைச்ச விலை.
ஓ ஓ,
நினைச்ச வேலை.
ஓகே ஓகே.
முட்டையெல்லாம் 70 ரூபா முட்டை. அங்கால பக்கம் 30 ரூபா.
அது இப்போ 30 ரூபாய் போச்சு சந்தையில்.
அப்போ எங்கள் இடத்துல விலைப்பாடு 70 ரூபா முட்டை.
ஞாயிற்றுக்கிழமை சந்தையெல்லாம் 30 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
இன்னும் குறைக்க இல்லை.
குறைச்சி இதைத்தான் கடையளவுக்காக நல்ல வழியில் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களை கோடி நன்மை என்று நினைக்கிறேன்.
ஆனா இந்த கிராம மட்டத்துல விளைச்சல் இருக்கும்போது எல்லாருக்கும் முறை விலைக்கு வரத்தானே வேணும்.
அது சரி.
கண்ட்ரோல் விலைக்கு இல்லை, இது வரைக்கும் கண்ட்ரோல் விலைக்கு ஒரு சாமானும் இல்லை.
என்னன்னா?
அரிசி கண்ட்ரோல் இல்லை, அரிசி கண்ட்ரோல் இல்லை.
கடையில் சொல்கிறாங்க.
அரிசி மா சீனியெல்லாம் அந்த சீனியும் கண்ட்ரோல் இல்லை தான். சீனியை அவங்க கூடி விளைஞ்சி விற்கலாம், விற்கிறாங்க.
ஆ
ஆனால் அரிசியெல்லாம் கண்ட்ரோல் இல்லை.
ஓகே ஐயா. சரி ஐயா, நன்றி ஐயா, நன்றி.
நன்றி நன்றி
மற்ற நெல் விலை கூட, நெல் விலை கூடிடுது.
நெல் விலை எவ்வளோ போகுது மூடை?
இப்போ 8000 8000 போகுது.
8000.
முந்தி 5000 6000.
என்ன நெல்?
இப்போ விதை நெல் கடையை கொடுக்க 7000 8000 கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஏபிஜிலும் அப்படி தான் கொடுக்குறாங்க கூட.
மானியம் இன்னும் வேற இல்லை. என்னென்ன
மானியம் பெரிய மானியம்.
இனித்தான் இந்த இது என்ன எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் அவங்க இதை நிப்பாட்டிருக்காங்க.
சரியா
சரி சரி ஐயா.
சரியா, நன்றியா.
நன்றி நன்றி.
கேட்டதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ புதுசாக ஒரு ஜனாதிபதி பதவியேற்றிருக்கிறார், அது எப்படி யார்?
ஆமாம், அவர் நாட்டுக்கு தேவையானவர். அவரை போல ஆட்கள்லாம் நாட்டில் சேவை செய்ய வேணும். என்னை பொறுத்தவரையில் இனி இந்த நாடு இனி இல்லையென்ற அபிவிருத்தியையும் சந்திக்க போது மக்களும் சுவிட்சமாக வாழத்தக்கின ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. மக்கள் வாழத்தக்கின வழிவகுத்து கொண்டு இருக்கு.
ஓகே. விலை குறைஞ்சதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எதிர்பார்த்தீங்களா அப்படி நான் விலை குறையும்னு சொல்லி?
எப்படி யாருமே எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு செயற்பாடு போய்கொண்டிருக்கும். அவற்றை நிர்வாகத்தின் பாணியிலான் இவரும் போய்கொண்டிருக்கிறார்.
ஓகே
ஆனா ஜேபி பழைய முகம் பாத்தீங்கன்னு சொன்னா விமல் வீரவன்ச அப்படி இனவாதிகள்
அவையெல்லாம் துவேஷம் பிடிச்சாக்கள். இவர் அதெல்லாத்தையும் விட்டு விலகி மக்களோட மக்களை சேவையாற்ற மனப்பான்மையில இருக்கிறார். அதுதான் எல்லாருக்கும் விருப்பம், அதைத்தான் நாங்களும் விரும்புகிறோம்.
ஓகே. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் வர போகுது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் தான் வெல்லுவார். 100க்கு 90% அவர் தான். தமிழ் மக்களின் வாக்கு. தமிழ் மக்கள் தமிழனை நம்பி நல்லா நாங்கள் கெட்டு போனோம். நாங்கள் கெட்ட மாதிரி எவனும் கிடையாது. தமிழனை நம்பி
அப்ப நீங்க இந்த முறை யாருக்கு ஓட் பண்றது இருக்கிறீங்க?
அவருக்கு தான் ஓட் பண்ணோம்.
அவங்க ஒரு சிங்கள கட்சி, அதால எங்கட காலப்போக்குல இவங்களோட கட்சி தான் தொடர்ந்து வருமான்னு சொல்லி இல்ல, ஆட்சிகள் மாறைக்குள்ள இது எங்களை தமிழ் தேசியத்துக்கு ஒரு பின்னடைவா போகும்.
இல்லை, கடைசி வரையும் போகாது. இவற்ற காலப்பகுதிக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு. 84 85 காலப்பகுதியில எல்லாம் இனி இல்லையென்ற ஒரு சிறப்பான கிராமமாக இருந்தது. நல்ல டவுன், நல்ல தொழில் வாய்ப்புகள் எல்லாம் இருந்தது. இந்த 91 ஆப்ரேஷன் தவளை, இந்த வலம்புரி, இந்த இராணுவ நடவடிக்கை இருக்குல்ல, வலம்புரி இல்லை சாரி,
கவலைப்பாட்டுல
என்ன 91 தரையிறக்கம் செய்தார்கள். அதோட இடம்பெயர்ந்ததோட எங்களுக்கு பிடிச்சி அதை தொட்டு 3 தரம் இடம்பெயர்ந்துட்டோம்.
ஓகே.
பூனரியை விட்டு நாங்கள் 3 தரம் இடம்பெயர்ந்து நிற்கதியாகி இருக்கிறோம். எந்த வித சொத்தும் இல்லை. எங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரம் எல்லாத்தையும் அழிச்சாச்சு. சீரோ. இப்போ ஏக்கர் கணக்கில் தென்னங்காணி இருந்தவன் வெறுங்காணியாக தானே கிடக்கு. முழுக்க ஒரு 10 அடி குத்தி வரத்துக்குன்னு தென்னை முழுக்க தரைச்சா இராணுவம் தரைச்சி தென்னையே இல்லாம பண்ணினேன். இப்போ திரும்ப வந்து மக்கள் ஏதோ தங்களால் இயன்றதை செய்து முன்னுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஜனாதிபதி இப்படியான மக்களுக்கு உதவி செய்யணும். என்னென்றா ஊக்குவிப்பாயும் உதவிகளும் செய்து பூநகரி ஜனம் உண்மையில கஷ்டப்பட்டுட்டு இந்த வெளிநாட்டில் உள்ளவன்ற குடும்பம் ஓரளவு சோல் பண்ணி ஓடிக்கொண்டிருக்கோம். இனி இல்லையண்டா இன்றைக்கு ஒரு நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லாத சனமும் இங்கே இருக்குது, நிறைய இருக்கு.
ஓகே.
அதுகளை எல்லாம் பார்க்க சரியான கர்மம். அதுகளை தான் கொஞ்சம் கருத்தில் எடுத்து அப்படியான ஆக்களை கொஞ்சம் நல்ல வழிக்கு கொண்டு வர வழியை செய்வோம்.
அனுரகுமார திசாநாயக்கான்னு சொல்லிக்க எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இல்லை. ஆனால் இப்போ இந்த எலெக்ஷனுக்கு பிறகு வந்து நடக்கிற இதுகளை பார்க்கக்குள்ள மேலே எங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை வந்திருக்கு அனுரகுமார திசாநாயக்க. சொல்லப்போனால் இப்போ ஒரு 2 வீக்ஸுக்கு முன்னே கிளிநொச்சி மாவட்டம் AKDன்னு சொல்லி ஒரு குரூப் ஒன்று திறந்து அதில் என்னையும் அட் பண்ணி அதில் ஒரு இது ஒன்று ஒரு அவருக்கு சார்பாக கொஞ்சம் பேரை கலெக்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. அதில் நிறைய பேர் நாங்கள் இணைஞ்சு கொண்டிருக்கிறோம். தம்பி ஒரு ஆளாம் கொழும்புல இருக்கிறார். அவர் தான் கண்டக்ட் பண்ணி இப்படி அனுரகுமார திசா AKDக்கு அதாவது கிளிநொச்சி மாவட்டம் சார்பாக நாங்கள் எங்களோட ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி விரும்பி கொண்டு வாரோம். ஆனால் உண்மையில் அந்த இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த கொழும்புல வந்து வாகனங்களை நிறுத்தி அதெல்லாம் அந்த பாகிஸ்தான் பிரதமர் செய்த மாதிரி அப்படியும் ஒரு இது நடந்தது. அந்த வெஹிக்கிள் எடுத்து அது நல்ல ஒரு விஷயம். மேலே இவ்வளோ காலம் எத்தனை பிரசிடென்ட் வந்தவே ஆனால் இப்படி செய்யலை. ஆனால் இந்த எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இப்படி செய்கிறது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விடயம். மக்கள் எல்லா மக்களுக்கும் ஒரு சரியான நம்பிக்கை வந்திருக்கு. பாமர மக்கள் கூடி இப்போ தமிழ் மக்களை பாமர மக்கள் கூடி இப்போ AKD அதாவது அனுரகுமார திசாநாயக்கு ஓட்டு போடுறதுக்கு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் கூடி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க AKDக்கு, அதாவது அனுரகுமார திசாநாயக்க கட்சிக்கு வந்து அவருக்கு கொஞ்சம் பலத்தை கொடுத்து பெரும்பான்மை 113 113 பெரும்பான்மை கொடுத்து அவரை பாராளுமன்றத்தில் வின் பண்ண வச்சா இன்னும் இதே மாதிரி ஃபியூச்சரில் இதை விட இன்னும் நல்ல நல்ல விடயங்கள் நடக்கும்ன்றதால மக்கள் நம்பி இருக்கிறோம். இப்போ கட்டாயம் பாராளுமன்ற தேர்தலில் கூடி அவங்களோட கட்சி தான் வெல்லும் என்று நான் நம்புகிறேன்.
அவற்றை நடைமுறை நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
மக்கள் தலைவரோட ஒப்பிட்டு அவரை பற்றி கதைச்சு கொண்டிருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல மாதிரி கதைக்கணும்.
Okay okay.
இப்படியே நடந்தால் நல்ல.
இப்போ விலை குறைப்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க அண்ணா?
விலை குறைப்பது நல்ல விஷயந்தான். ஆனால் இங்கே பெருசாக குறைச்ச மாதிரி தெரியல.
ஓகே.
மற்ற இடங்கள்ல என்ன மாதிரி தெரியாது, இங்கே பெருசாக குறைச்ச மாதிரி தெரியாது.
சிங்கள கட்சி காலப்போக்கில் நாங்கள் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது எங்களுக்கு எதிராக அமையாதா? 90 விதமான தமிழர்கள் இப்போ அவருக்கு தான் ஆதரவு தெரிவித்து கொண்டிருக்கிறார்.
அது நல்ல செய்தால் யாருண்டாலும் அதோட பக்கம் நிற்பினேன்.
இந்த முறை அவருக்கு தானே ஓட்டு. அவரை தவிர யாருக்கும் இந்த முறை போடுறதா இல்லை.
ஓகே.
அவர் நல்ல மாதிரி செய்வார், செய்ய போகிறார். இனி இதுவரைக்கும் ஒருவரும் செய்யாத செய்வார்ன்றது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் இளம் வயசில் வந்தவர். என்னை பொறுத்தவரையில் இன்னும் ஒரு 20 வருஷம் நின்று பிடிப்பார். ஏன்னா அவர்கிட்ட எனக்கு வந்து 54 வயசு. நானும் அரசியலில் கன அரசியலில் ஈடுபட்டு நான் அவர்கிட்ட இது நல்ல ஒரு கொள்கையில் அவர் இருக்கிறார். நல்ல மாதிரி செய்து முடிப்பார். எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. ஒரு சார்பும் இல்லாமல் செய்வார். பக்க சார்பு ஒன்றும் பார்க்க மாட்டார். அவற்றை கொள்கை எனக்கு நல்ல வடிவாக தெரியும்.
பார்த்தீங்கன்னா ஜேவிபி இந்த பழைய முகம் வந்து இப்படி இல்லை, அதாவது விமல்.
இல்லை இல்லை, அது எல்லாம் கடந்த காலத்து கதைகள் கதைக்கக்கூடாது. ஏன்னு சொல்ல அப்போ எல்டிடியை பொறுத்தவரையிலையும் நாங்கள் இப்போ முந்தைய வந்து எல்டிடியும் ஒரு போராட்டத்தை தான் இருந்தோம். இப்போ வந்து எல்லாரும் ஒரு 5-6 வருஷத்துக்கு எல்டிடியும் கொண்டு வந்து அரசியலுக்கு ஓட்டுனது தான். இப்போ எல்டிடி கூட அன்றோட இந்த முறை சேர்ந்துருக்கலாம். அது அவையண்ட தப்பு என்று சொன்னால் நாங்களும் தமிழர் தான், அவைகள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கலாம்.
ஏதோ நல்லதாக செய்தால் நல்லது, நல்லபடியாக செய்யணும். எங்களுக்கும் இதில் எங்களை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு தந்து செய்தால் நல்லதுன்று நினைக்கிறோம்.